Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் தாறுமாறா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜாக்லின் எப்பவும் போலவே பல தில்லாலங்கடி வேலைகளை பண்றாங்க. அதுக்கு தரமான செருப்படிய தர்ஷிகா கொடுக்கறாங்க. தர்ஷிகா ஜாக்லினுக்கு மட்டும் கொடுக்கலங்க, ரஞ்சித் எல்லாம் பார்த்து டைரக்டா கேக்குறாங்க, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா ஐயா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவை பொறுத்தளவுல எப்பவும் போலவே தற்குறித்தனமா தீபக் கிட்ட சண்டை போடுறாங்க. அதே நேரத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரிய வெளுத்து வாங்குறாங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு. என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மார்னிங் சாங்கோட தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சாங்ல ரெண்டு வரிகள் மறக்கவே முடியாதுங்க. வந்த இடம் ஏன் காடு, நீ தான் என் பலியாடு அப்படிங்கிற மாதிரி இரண்டு வரிகள் இருக்கும். அதாவது வந்த இடம் ஏன் காடு அப்படின்னு சொல்லும் போது Vijay Tv பிரபலங்களை காட்டுறானுங்க, நீ தான் என் பலியாடுன்னு சொல்லும் போது முத்துக்குமரனை காட்டுறாங்க. இதுதான் இந்த சீசன்ல இதுவரைய வீக்கெண்ட்ல நடந்த உண்மையா இருக்குது. அதே மாதிரி தான் நேத்து ராத்திரி நடந்த கிச்சன் பிரச்சனையிலுமே தவறு வந்து அருண் மேலதான் இருக்குது. இருந்தாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிறது எல்லாருமே Vijay Tv பிரபலங்கள் அப்படிங்கறதுனால இவனுங்க வந்து எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனை தான் டார்கெட் பண்ணானுங்க. இன்னைக்கு காலையிலையும் முதல்ல அந்த பிரச்சனையை தான் காட்டுறானுங்க. அதாவது கேப்டன் கிட்ட முத்துக்குமரன் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, நீ வந்து மஞ்சரிக்காக விளையாடுற, உன்னோட ஃப்ரெண்டுக்காக விளையாடுற அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து பிராண்ட் பண்றான். இப்படி என்னன்னு இல்ல, யாரையுமே பிராண்ட் பண்ணக்கூடாது, இதை நீங்க கேப்டனா பதிவு பண்ணோம். அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருக்குமே பேசுறதுக்கு உரிமைகள் இருக்குது. அதுலயும் பொதுப்படையான விஷயங்களுக்கு எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்லலாம், அதை யாருமே தடுக்க முடியாது அப்படிங்கறத பதிவு பண்ணி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் இந்த இடத்துல தீபக் வந்து பொதுப்படையா பேசுறதுக்கு பதிலா தனிநபர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுல யாரு வேணாலும் தலையிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. உடனே அந்த இடத்துல சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், எங்களுக்கு பசிக்குப்பா, இதுக்கு மேல எல்லாம் இந்த வாக்குவாதத்தை நீட்டிக்கிட்டுலாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி எழுந்துடுறாங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன் பேச வரும்போதுதான் இவங்க எல்லாருமே எழுந்து போறாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பேசினா வள வள கொலகலான்னு பேசுவாருன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. முத்துக்குமரன் பேசும்போது அவர் சொல்ற கருத்துக்கள் ரொம்பவே பலமானதா இருக்கும், உண்மையானதா இருக்கும். அதுக்கு எதிரா எதிர்கருத்துக்கள் வைக்கிறதுக்கு இவனுகிட்ட கருத்துக்களே இருக்காது. அதுக்கு பயந்துகிட்டு தான் இப்படி ஒரு பழிய போட்டு முத்துக்குமரனை எப்படியாவது அடிச்சு அமைக்கிறலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த வாக்குவாதத்தை பொறுத்தளவுல ஒரு முடிவு எட்டப்படாமலேயே கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஜாக்லினை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜாக்லின் வந்து பல பேரு கூட நட்பா இருப்பாங்க, அந்த நட்பை இவங்களோட பிரேமுக்காக பயன்படுத்திக்கிடுவாங்க அப்படிங்கிற வார்த்தையை சௌந்தர்யா வந்து லிவிங் ஏரியால சொல்லியிருப்பாங்க. இதை நியாயப்படுத்தி தான் ரயான்ட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல நார்மலா பேசுற மாதிரி Vijay Tv கட் பண்ணி போட்டிருக்காங்க. இது உண்மை கிடையாதுங்க. ஜாக்லின் மத்தவங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை சௌந்தர்யா பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் ரயானும் சௌந்தர்யாவும் பேசுறாங்க. இதை அப்படியே வெட்டி தூக்கிட்டாங்க.
உண்மையாவே ஜாக்லின் அந்த வேலைகளை பல இடங்கள்ல, அதாவது இத்தனை வாரங்கள்ல பல இடங்கள்ல பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட புலம்பல்கள். மஞ்சரியை பொறுத்தளவுல சாச்சனா, ராணவ் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. நான் கேப்டனா இருக்கும்போது ஆண்கள் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கல, தீபக் கேப்டனா இருக்கும்போது எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம கிச்சன் ஏரியாவுக்குள்ள கிச்சன் இன்சார்ஜ கேட்காம வரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் நம்ம எல்லாரையும் அடக்கி வைக்கிற மாதிரி இருக்கு, நம்ம சுதந்திரம் பறிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சாச்சனா, மஞ்சரி இவங்க எல்லாருமே இந்த இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த தாய்க்கிழவி பவித்ராவும் புலம்பிட்டு இருந்தாங்க. அதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை. ஆனா இதுல எந்த உண்மையுமே இல்லையே. பதினெட்டு பேருக்கு சமைக்கணும், சும்மாவே திருடி திங்கிறவனுங்க Bigg Boss வீட்டுக்குள்ள அதிகமா இருக்கிறானுங்க. ஆமாங்க, விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், இவங்க திருடி தின்னதை நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி சௌந்தர்யா என்ன குறைச்சலாங்க, சௌந்தர்யாவும் திருடி தான் தின்னுகிட்டு இருக்காங்க. வந்த முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி பல திருடர்கள் இருக்கிற வீட்டுல ஒரு ஆள் கையில பொறுப்பு கொடுக்கறது தான் சரியான ஒரு விஷயம். ஆனா என்ன, தீபக் வந்து திருடங்கையிலேயே தான் சாவியை கொடுத்திருக்காரு. ஆமாங்க, கிச்சன் இன்சார்ஜ் யாரு? டப்பா அருண் தானே. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாருமே தீபக்கு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா, மஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி வந்து அவங்களுக்கு நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க சௌந்தர்யா கிட்ட. அதாவது நான் பொய் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னே சௌந்தர்யா, எந்த இடத்துல நான் பொய் சொன்னேன், எதுக்காக நீ என்ன அப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க, நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்கல்ல, அதனாலதான் எனக்கு நீங்க பொய் சொல்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எந்த இடத்துல அப்படின்னு கேட்கும்போது, நீங்க முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும் போதா இருக்கட்டும், இல்ல நான் நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்க்லயா இருக்கட்டும், நீங்க மாத்தி மாத்தி தான் பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யா சொல்றது நியாயமான ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல மஞ்சரி பல இடங்கள்ல மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க, பொய்களை பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் மஞ்சரி எதையுமே ஏத்துக்க மாட்டாங்க, தர்க்கம் பண்ணுவாங்க. அதே வேலையை தான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா பொறுத்தளவுல எனக்கு எந்த இடத்துல நீங்க இப்படி பண்ணீங்க அப்படிங்கறது ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷால், ரயான் இவங்க ரெண்டு பேருமே சௌந்தர்யாவுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது மஞ்சரி வந்து மாத்தி மாத்தி பேசுவாங்க. அந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்ல தெரியாம பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா வந்து மஞ்சரி கிட்ட நீங்க இப்படிதான் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தெளிவுரை கொடுப்பாங்க. இருந்தாலும் மஞ்சரி ஏத்துக்கவே இல்லைங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க பண்ண தவறுகளை சமாளிக்கிறது தான் அவங்களோட புத்திசாலித்தனம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்குற நம்மளை பொறுத்தளவுல பல இடங்கள்ல அது இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறது தான் உண்மை. அதுக்கப்புறமா டைனிங் ஏரியால எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா மைக் மேல அவங்களோட முடி பட்டிருக்குது. உடனே Bigg Boss பொறுத்தளவுல சாச்சனா மைக்க சரியா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தீபக் வந்து சாச்சனா பக்கத்துல இருக்கிற முத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறாரு. அந்த நேரம் சாச்சனா சிரிக்கிறாங்க. உடனே தீபக்கை பொறுத்தளவுல எதுக்காகமா சிரிக்கிற, உனக்காக தானே முத்துக்குமரன் வந்து பனிஷ்மெண்ட் பண்றாரு, உனக்காக ஒருத்தர் பனிஷ்மெண்ட் வாங்கும் போது நீ சிரிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் கேட்கிறாரு. இந்த தற்குறிய பொறுத்தளவுல தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்குது. யாருங்க? சாச்சனா தான். நான் அப்படின்னா சிரிக்கவே கூடாதா, நான் சிரிக்க கூடாதா, சிரிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஐம்பது வாட்டி கேட்டிருக்கோம். அது பேசுறத பார்த்தாலே நமக்கு இரிட்டேட் ஆகுது. அந்த அளவு நம்மளை இரிட்டேட் பண்ற மாதிரி தான் சாச்சனாவோட பேச்சுகள் இருந்துச்சு. வயசுக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல, என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. இந்த தற்குறி எல்லாம் எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படிங்கறது தான் நம்மளோட மனநிலையா இருந்துச்சு. என்னதான் சாச்சனாவை பொறுத்தளவுல தற்குறித்தனமா நடந்துகிட்டாலும் தீபக் இந்த இடத்துல ரொம்பவே மெச்சூரிட்டியா நடந்துகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் கடைசியா ஒண்ணுதான் சொல்றாரு, நீ சிரிக்க கூடாதுன்னு நான் எந்த இடத்துலயுமே சொல்லல, உனக்காக ஒருத்தர் பனிஷ்மெண்ட் பண்ணும்போது நீ சிரிக்கிறது அநாகரிகமா இருக்குது, மத்தபடி நீ சிரிக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த சாச்சனாவுக்கு முத்துக்குமரனும் அட்வைஸ் கொடுக்குறாரு, நீ சிரிக்கிறது தப்பு இல்லமா, ஒருத்தர் உனக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல நீ சிரிக்கும் போது அவங்களையும் கிண்டல் பண்ண மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம நீ யோசிக்கும் போது இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள மட்டும் பத்தி யோசிக்காத, எத்தனை கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க, அதனால இந்த பிஹேவியரை மாத்திக்க மாத்தினா நல்லா இருக்கும், மத்தபடி மாத்துறதும் மாத்தாததும் உன்னோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேவலமான கண்டென்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. வேற என்ன கண்டனுங்க, இந்த தர்ஷிகா விஷால் காதல் கண்டென்ட் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல பவித்ரா வந்து நீ எதுக்காக அன்ஷி கிட்ட பேசாம இருக்கிற, அன்ஷி கிட்ட எதுக்காக கோவப்படுற அப்படி மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து அவ படபடன்னு பேசிக்கிட்டு இருக்கா, என்கிட்ட மூஞ்சி கொடுக்காம அவ தான் போறது, நான் அவட்ட எல்லாம் பேசாம இருக்கலாம் அப்படிங்கிற அவங்க தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க. பவித்ராவை பொறுத்தளவுல இல்ல அவ உன்கிட்ட பேசணும்னு வர்றா, நீ தான் மூஞ்சி கொடுக்காம போற அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல நான் யாருக்கிட்டையும் அன்பா இருக்கிறதுக்காகவோ நட்புக்காகவோ இல்லைன்னா காதலுக்காகவோ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற, நான் என்னோட கேம் விளையாடுறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன கேம் விளையாண்டு கிழிச்சிட்ட, கண்டென்ட் எதுவும் கொடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக தானே இவ்வளவு நாள் தம்பி தம்பின்னு கூப்பிட்ட ஒருத்தன் பின்னாடி லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சிட்டு இருக்க, பாக்குறதுக்கு எங்களுக்கு இரிட்டேட் ஆகுதுமா அப்படின்னு நம்ம சொல்லணும் போலயே இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல பவித்ராட்ட பேசிட்டு தர்ஷிகா போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷப்பாட்டுல ஆனந்தி வருதுங்க. ஆனந்தி அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு சீசன்ல ஒரு பையனுக்காக ரெண்டு பெண்கள் வந்து அடிச்சுப்பாங்க, இந்த இடத்துல அன்ஷிதா தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு தவறான பதிவை வைக்கிறாங்க. இந்த சண்டையை பொறுத்தளவு லிவிங் ஏரியாவிலுமே நடக்குது. அதாவது லிவிங் ஏரியால மஞ்சரி வந்து அன்ஷிதா கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஷாலும் தர்ஷிகாவும் பேசுறத பார்க்கும்போது உனக்கு பொசசிவா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேக்குறாங்க. அந்த இடத்துல அன்ஷிதா தெளிவா சொல்றாங்க, எனக்கு இந்த வீட்டுல யாரு மேலையுமே எந்த பாண்டிங்குமே இல்ல, விஷால் கூட நட்பா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு அவசியமும் கிடையாது, அவங்க கிட்ட பேசாம இருந்தாலும் எனக்கு ஓகே தான், எனக்கு பொதுவாகவே நட்பு பிடிக்கும், இருந்தாலும் இந்த நட்பால Bigg Boss வீட்டுக்கு வெளியுமே எனக்கு நிறையவே பிரச்சனைகள் நடந்திருக்கு, என்னோட வாழ்க்கையில நான் பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது இந்த Bigg Boss வீட்டுல எனக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் தேவையே கிடையாது, யார் இப்படி சொன்னது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாங்க. ஏமா யாரும் சொல்லலன்னா இப்படி உள்ள வார்த்தைகளை எதுக்குமா பயன்படுத்துறீங்க? இந்த தாய் கிழவி பவித்ராவுமே அதே வார்த்தையை தான் சொல்றாங்க. தர்ஷிகாவுக்கும் உனக்கும் இடையில சண்டையை பார்க்கும்போது விஷால் கூட நீங்க ரெண்டு பேரும் பேசுறதுதான் உங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டைக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் பவித்ரா பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லாங்க. இப்படி இந்த இடத்துல பவித்ரா ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே அன்ஷிதாவிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அன்ஷிதா ஒரு கட்டத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாம அழுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா விஷால காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து தர்ஷிகா கையை பிடிச்சு வச்சு மருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்டா இப்படி பண்றீங்க, உங்களால கண்டென்ட் கொடுக்க முடியல அப்படின்னா எவிக்ட் ஆகி வெளியே போயிருங்கடா, கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷால் தர்ஷிகாவை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கை Bigg Boss கொடுக்குறாரு. அதாவது எல்லா சீசன்லயுமே ரொம்பவே ஃபயரா இருக்கிற நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற பொம்மை டாஸ்க் தான் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே வேற லெவல்ல இருக்கும். அதுலயும் குறிப்பா ஆறாவது சீசனை நம்மளால மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு ஃபயரா இருந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்குக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது என்னடா ஸ்பான்சரே கிடைக்கலையாடா, பொம்மை டாஸ்கை இவ்வளவு சிம்பிளா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. டாஸ்கும் தொடங்குதுங்க. டாஸ்க் தொடங்கின உடனேயே இரண்டு அணிகளா பிரியிறாங்க. இதுல முதல் அணியை பொறுத்தளவுல ரயான், ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ஜாக்லின், ரஞ்சித், பவித்ரா, அன்ஷிதா, சிவா இப்படி எட்டு பேர் வந்து ஒரே அணி, அதாவது கோவா கேங்ல சேர்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தீபக், முத்துக்குமரன், மஞ்சரி, ராணவ், சாச்சனா இந்த அஞ்சு பேருமே ஒரு அணியா இருக்கிறாங்க. மீதமுள்ள போட்டியாளர்கள் தனித்தனியா கேம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து ஆடிட்டு இருக்காங்க. தனித்தனியானி ஒன்னும் இல்லைங்க, அவங்கள பொறுத்தளவுல நாங்க டீமா இருக்கோம் அப்படிங்கறத சொல்லல, டீமா பேசிக்கல. மத்தபடி அவங்களும் டீமா தான் ஆடுறாங்க. அது யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வேற யாரு, விஷால், சத்யா, அருண் இவங்க மூணு பேருமே ஒரே குரூப்பா விளையாண்டுட்டு இருக்காங்க. டாஸ்கும் தொடங்குது. தொடங்குனா முதல் ரவுண்ட்லயே ரஞ்சித் வந்து ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்துடுறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, அவர் கையில ரயானோட பொம்மை இருக்குது, எடுத்து வச்சுட்டு டால் ஹவுஸுக்குள்ள கொண்டு போகாம இருக்கிறாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா கையில சௌந்தர்யாவோட பொம்மை இருக்குது, அவங்களுமே டால் ஹவுஸ்க்குள்ள போகாம இருக்கிறாங்க. அந்த நேரம் இதை பாக்குற ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை அவுட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் தர்ஷிகா உள்ள போகாம இருக்கிறாங்க, அதனால தர்ஷிகாவை அவுட் பண்ணோம் அப்படின்னு தர்ஷிகா பொம்மையை அவங்க எடுத்துட்டு வந்து ரஞ்சித் கையில கொடுக்குறாங்க. ரஞ்சித் கையில இருந்த ரயான் பொம்மைய தீபக் கிட்ட கொடுத்து டால் ஹவுஸ்க்குள்ள கொண்டு போயிடுறாங்க. இத பாத்துக்கிட்டு இருக்கிற தர்ஷிகாவுக்கு செம காண்டாயிருது. ஆமாங்க, காண்டாகாம எப்படி இருக்கும்? அதாவது போட்டியாளர்களை பொறுத்தளவுல பால் பிட்ல இருந்து தான் பொம்மையை எடுத்துட்டு வரணும். எடுத்த பொம்மையை மறுபடியும் மாத்தவோ வேறொரு நபர்கிட்ட கொடுக்கவோ கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஜாக்லின் பண்ணது விதிமீறல். அது மட்டும் இல்லாம என்ன அவுட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த பொம்மையை இப்படி கை மாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும், இதுதான் எங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி, கேம்னா அப்படி இப்படிதான் இருக்கும், நாங்க இப்படிதான் கேம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தையை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நீளுது. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து குரூப்பிசம் பண்றாங்க, கேங் சேர்ந்து விளையாடுறானுங்க, நான் தனியா கேம் ஆடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறையவே ட்ரிகர் பண்றாங்க. அதுக்கப்புறமா கடைசியில பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஒரு கேமே எனக்கு விளையாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கையில இருந்த சௌந்தர்யா பொம்மைய டால் ஹவுஸ்ல வச்சுட்டு கோவமா போறாங்க. போற நேரத்துல ரஞ்சித்தை தரமா வச்சு செய்யறாங்க. இப்படிலாம் கேம் விளையாடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டுட்டு தான் உள்ள போறாங்க. அதுக்கப்புறமாவும் நிறையவே வாக்குவாதங்கள் வெளியே போயிட்டு இருக்குது. கடைசியா Bigg Boss பொறுத்தளவுல எப்பா விதிமீறல் நடந்துருச்சு, கேமை மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா கேம் ஸ்டார்ட் ஆகுது. முதல் ரவுண்ட்லயே யாரை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின் வந்து எல்லா தில்லாலங்கடி வேலைகளையும் பண்ணாங்களோ அந்த சௌந்தர்யா தான் முதல் ரவுண்ட்ல அவுட் ஆறாங்க. அடுத்த ரவுண்ட்ல ராணுவ அவுட் ஆயிடுறாரு. அடுத்ததா மூணாவது ரவுண்ட் நடக்குது. மூணாவது ரவுண்ட பொறுத்தளவுல மஞ்சரி கையில ஜாக்லின் பொம்மையும், ஜாக்லின் கையில தீபக்கோட பொம்மையும், அன்ஷிதாவோட கையில மஞ்சரியோட பொம்மையும் இருக்குது. இந்த மூணு பேருமே நாங்க பொம்மைய டால் ஹவுஸ்க்குள்ள வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்க. இதுல ஜாக்லின் மஞ்சரி இந்த ரெண்டு பேரோட காரணம் வந்து நான் கொண்டு போய் உள்ள வச்சுட்டேன் அப்படின்னா நான் அவுட் ஆயிருவேன், என் பேர்ல இருக்கிற பொம்மை உள்ள போற வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் மஞ்சரி அவுட் பண்ணணும், எனக்கு தீபக்கண்ண கேம் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சண்டையும் ரொம்ப நேரம் நீண்டுகிட்டு போகுது. இதுக்கிடையில இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எனக்கு தான் வாய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கிட்ட வந்து பேசுறாங்க. மஞ்சரியும் தரமான பதிலடி கொடுக்கறாங்க. சௌந்தர்யா காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துலயும் மஞ்சரி கேக்குறாங்க, ஏம்மா ஆட்டத்துல விளையாண்டுகிட்டு இருக்குது நானு, ஜாக்லின், அன்ஷிதா இந்த மூணு பேரும் தான், நீ எதுக்காக இடையில வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கூட சௌந்தர்யா விடுற மாதிரி இல்ல, எப்பவும் போலவே எனக்கு தான் வாய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செலச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துலயும் மஞ்சரியை ட்ரிகர் பண்ற மாதிரி நீங்க பொய் சொல்லுவீங்க, மாத்தி மாத்தி பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மஞ்சரியும் விட்டுலாம் கொடுக்கலங்க, நீ என்ன பேசினாலும் நான் திருப்பி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தரமான பதிலடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து எனக்கு உங்களை மாதிரி எல்லாம் பேச தெரியாது, எனக்கு பேச வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உனக்காம பேச வராது, நீ வாயை திறந்தாலே அடுத்தவன் காதை பொத்திட்டு போயிட வேண்டிதான், நீ பேசுறத கொஞ்ச நேரம் கேட்டாலே அவன் ட்ரிகர் ஆகி சண்டைக்கே வந்துருவான், அந்த அளவு இரிட்டேட் பண்ற மாதிரி தான் உன்னோட பேச்சுகள் இருக்குது. உண்மையாவே என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யா பேசுறது எனக்கெல்லாம் பிடிக்கலங்க. மத்தவங்களை டார்கெட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் இரிட்டேட் பண்ற மாதிரி தான் சௌந்தர்யா பல இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் வாண்டடா தான் பிரச்சனைக்கு வந்தாங்க. அதுலயும் அவங்களோட தோழி ஜாக்லினுக்காக தான் வர்றாங்க. அது மட்டும் இல்லங்க, இந்த கோவா கேங்க பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது. இன்னைக்கெல்லாம் எபிசோட் பாத்தீங்கன்னா தெரியும், ரயான் நெஞ்சில ஜாக்லின் படுத்துப்பாங்க. இந்த ஜெஃப்ரி பையில பொறுத்தளவுல சௌந்தர்யாவை மடியில தூக்கி வச்சு தடவிக்கிட்டு இருக்கான். என்ன கருமண்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கோவா கேங் நடந்துகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது. அதே நேரத்துல ஜாக்லின் ரசிகர்களா இருக்கட்டும், இல்லைன்னா சௌந்தர்யா ரசிகர்களா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த விதத்துல எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நட்பு அப்படின்னு சொல்றீங்க, நட்புக்கும் ஒரு வரையறை இருக்குது. அது எப்படி ஜாக்லின்லாம் என்ன வார்த்தை சொன்னா அப்படிங்கறதெல்லாம் தெரியும்ல. என்ன சௌந்தர்யா உன்னோட இடுப்பெலும்பு குத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இடுப்பெலும்பு குத்துற அளவுக்கு நீ அவகிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உண்மையாவே இந்த ஜெஃப்ரி சௌந்தர்யா இவங்களை பார்க்கும்போது எனக்கு பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுதுங்க. உங்களுக்கு இரிட்டேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல யாருமே விட்டு கொடுக்கறதுக்கு தயாராவே இல்ல. ஜாக்லினை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல வின் பண்ணா Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதனால அண்ணா எனக்காக விட்டு கொடுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி தீபக் காலிலேயே விழுறாங்க. ஜாக்லின் தான் காரியம் நடக்கணும் அப்படின்னா காலை கழுவி கூட தண்ணி குடிப்பாங்களே, அதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இருந்தாலும் அந்த இடத்துல தீபக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லம்மா என்னோட பொம்மையை நீ முதல்லயே எடுத்துட்ட, பொம்மையை எடுத்தா டால் ஹவுஸ்ல கொண்டு வைக்கணும், நீ என்ன அவுட் பண்ணும் அப்படிங்கறத நீ அந்த இடத்துலயே சொல்லிட்ட, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக உனக்கு விட்டு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் ஒரு கட்டத்துல நான் கேப்டனா முடிவு எடுக்கிறேன்ப்பா, கேம் நடக்கட்டும், என்ன வேணா அவுட் பண்ணிருங்க, மீதி ரெண்டு பொம்மையுமே உள்ள கொண்டு வச்சிருங்க அப்படிங்கிற முடிவுக்குலாம் வர்றாங்க. அந்த இடத்துல அருண் தான் சொல்றாரு, நீங்க இந்த நேரம் விட்டு கொடுத்துருவீங்க, அடுத்த வாட்டி என்னோட பொம்மை இருக்கும்போது நான்லாம் இப்படி விட்டு கொடுக்க மாட்டேன், அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறதுனால திரும்பவும் இவங்களோட போராட்டம், அதாவது பொம்மையை உள்ள வைக்காம வெளியே உட்கார்ந்து இருக்காங்க. அதுக்கப்புறமாவும் பேச்சுவார்த்தைகள் போகுது. ஜாக்லின்ட்ட மஞ்சரி சொல்றாங்க, என்னோட பொம்மையை வைக்க சொல்லுன்னு சொல்றாங்க. அன்ஷிதா நான் வைக்கவே மாட்டேன், எனக்கு தீபக்கண்ணை விளையாடணுங்கிறத விட மஞ்சரி விளையாடக்கூடாது அப்படிங்கறது என்னோட எண்ணம் அப்படிங்கறதுல அன்ஷிதா தெளிவா இருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து மஞ்சரி நீ என்னோட பொம்மையை வச்சிரு, நான் தீபக்கண்ண பொம்மையை வைக்க மாட்டேன், நான் கடைசி வரை உனக்காக போராடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல மஞ்சரி வந்து ஜாக்லின் சொன்னதை ஏத்துக்கிறாங்க. ஜாக்லின் பொம்மைய டால் ஹவுஸ்க்குள்ள கொண்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் ஜாக்லினா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் நாங்க பொம்மையை வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ரயான் நெஞ்சில ஜாக்லின் படுத்திருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியோட காலுக்கு இடையில வந்து சௌந்தர்யா படுத்திருக்காங்க. இப்படி ஒரு சைடு ரொமான்ஸ் போயிட்டு இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா கூட போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அது தீபாக்கா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே உட்கார்ந்து அன்ஷிதாட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மஞ்சரியும் வர்றாங்க. எதுக்காக அன்ஷிதா என்னோட பொம்மையை வைக்க மாட்டுக்க, உனக்கு தீபக்கண்ண விளையாடணும் அப்படிங்கறதா முக்கியமா, இல்லனா என்ன அவுட் பண்றதா முக்கியமா அப்படின்னு மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அன்ஷிதா டைரக்டாவே பதில் சொல்றாங்க. நாங்க இந்த Bigg Boss வீட்டுல ஐம்பத்தி ரெண்டு நாள் விளையாண்டுட்டோம், நீங்க எல்லாம் இப்ப இடையில வந்தவங்க தான், இருந்தாலும் இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன உடனேயே இப்ப தாண்டா கேம் ஸ்டார்ட் ஆகுது, இனிதான் தனித்தனியா யார் யார் எப்படின்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி குதிச்சிங்கல்ல, இத பார்க்கும்போது எனக்கு இரிட்டேட் ஆச்சு, என்னதான் வந்தாலும் உங்களை அவுட் ஆக்கியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. போட்டியாளர்கள் எல்லாருமே கை தட்டுறாங்க. அந்த இடத்துலயும் மஞ்சரியை பொறுத்தளவுல கொளுத்தி போடுறாங்க. அதாவது தர்ஷிகாவோட பொம்மையை எடுக்காம நீங்க விளையாடும் போதே நீங்க ஐம்பத்தி ரெண்டு நாள் எப்படி விளையாண்டுருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடுறாங்க. அந்த இடத்துல மஞ்சரிக்கு எல்லாருமே நோஸ் கட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா முத்துக்குமரனையும் இழுத்து போடுறாங்க. முத்துக்குமரா நீயும் தானே கேம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன, இப்போ அன்ஷிதாவுக்கு எதுக்காக நீ பதில் சொல்ல மாட்டேக்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரனையும் இழுத்து போடுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, நான் எதுக்காக சொன்னேன் அப்படிங்கிறது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், உனக்கு என்ன பேசணும்னாலும் நீ டைரக்டா அன்ஷிதாட்ட பேசிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அன்ஷிதாவை பொறுத்தளவுல என்ன வந்தாலும் உன்னை அவுட் ஆக்கியே தீருவேன் அப்படிங்கறதுல அன்ஷிதா தெளிவா இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. இப்போதைக்கு பொம்மைகளை டால் ஹவுஸ்ல வைக்காத ரெண்டு பேர் மட்டும்தான் கார்டன் ஏரியால இருக்கணும், மீதி எல்லாருமே வீட்டுக்குள்ள வாங்க, கதவுகள் திரைகளோடு மூடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. டோர் எல்லாமே க்ளோஸ் ஆகுது, திரை போட்டுறாங்க. ஜாக்லின் வந்து படுத்து தூங்கலாம்னு நினைக்கும் போது நாயை விட்டு குலைக்க வைக்கிறாரு. அதாவது வெளியே உட்கார்ந்துருக்கணும், தண்ணி ஆகாரம் எதுவும் இல்லாம உட்கார்றது மட்டும் இல்லாம தூக்கம் இல்லாமையும் உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. அந்த வகையில உட்கார தொடங்குறாங்க. பதினொன்றை ஆகுது, பன்னெண்டரை ஆகுது, ஒன்றரை ஆகுது, ரெண்டரை ஆகுது, மூன்றரை ஆகுது. அன்ஷிதாவால முடியல, டாய்லெட் போயே ஆகணும். ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. பவித்ரா பக்கத்திலே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பவித்ரா வந்து கிவ் அப் பண்ணிடுறாங்க. என்னால முடியல Bigg Boss, நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்ரூம்லாம் போயிட்டு வந்து மஞ்சரியோட பொம்மைய டால் ஹவுஸ்குள்ள வச்சிடுறாங்க.
இந்த இடத்துல ஜாக்லின் மஞ்சரி எல்லாம் அன்ஷிதா பேசுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து எப்பா நான் இன்னைக்கு யார்கிட்டையும் பேசுறதுக்கு விரும்பல, நான் போய் படுக்க போறேன் அப்படிங்கிற போய் படுக்க போயிட்டாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல செம ஃபயருங்க. யாரு? அன்ஷிதாவை தான் சொல்லுவேன். கண்டிப்பா அன்ஷிதா வந்து அவங்க சொன்ன வார்த்தைக்காக முடிஞ்ச அளவு போராடி இருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து அவங்க கொடுத்த வார்த்தைக்காக அவங்களும் முடிஞ்ச அளவு போராடி ஜெயிச்சும் கொடுத்திருக்காங்க மஞ்சரிக்கு. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கான எபிசோட் ரொம்ப ஃபயரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரி அவுட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் அன்ஷிதா இவ்வளவு கேம் ஆடி இருக்காங்க. நாளைக்கும் மஞ்சரியை தான் அன்ஷிதா வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே அன்ஷிதாவை மஞ்சரி டார்கெட் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில நாளைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு நடந்த டாஸ்க்ல யாரோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.